நித்திலவல்லி முதல் பாகம். அடையாளம். அத்தியாயம் 27. ஊமை நாட்கள். ஆராக்கனல் போல் சீறி மேலெழும் அடக்க முடியாத சினத்தோடு வெளியேறுவதற்கு இருந்த இளைய நம்பியை கைகூப்பி வழி மறித்தாள் இரத்தினமாலை. சற்று முன் அவனுக்கு கடுமையாக மறுமொழி கூறி சாடி அவனை குத்தி காட்டி பேசிய போது எவ்வளவுக்கு அவள் பெண் புலியாக காட்சியளித்தாளோ அவ்வளவுக்கு அவ்வளவு இப்போது ஒரு பேதையாகி இறைஞ்சி அவனை மன்றாடினாள். அவள் கருணை கூர்ந்து, நான் பேசியதில் ஏதாவது பிழையிருந்தால் தாங்கள் பொறுத்தருள வேண்டும். இந்த வீட்டிலோ இந்த வீதியிலோ நீங்கள் கோபப்பட்டு பயனில்லை. ஆண்களின் கோபமோ பிடிவாதமோ வெற்றி பெற முடியாத வீதி இது. பெண்கள் புன்னகைகளாலும் பார்வைகளாலும் நிரந்தரமாக வென்று கொண்டிருக்கும் போர்க்களம் இது. ஒருவகை பிரியத்தாலும் உரிமையாலும் நான் உங்களிடம் கூறிவிட்ட சில சொற்களை பெரிதாக நினைத்து நீங்கள் வைரம் பாராட்டக்கூடாது. உங்கள் அடிமை அழகாக பேசி நன்றாக விவாதித்தால் அதில் உங்களுக்கு பெருமை இல்லையா? தலைவனாக இருப்பவன் தான் யார் யார் தன் அடிமைகள் என்பதை முடிவு செய்ய வேண்டும். இங்கோ அடிமைகளே தங்கள் தலைவன் யார் என்பதையும் கூட முடிவு செய்கிற அளவு சுதந்திரமாக இருக்கிறார்கள். தலைவன் பெருந்தன்மை உடையவனாக இருந்தால் அடிமைகளும் கூட சுதந்திரமாய் இருக்க முடியுமே. இந்த சொற்களை கேட்டு அவளை சுட்டெரித்து விடுவது போல் ஏறெடுத்து பார்த்தான் இளைய நம்பி. அவளை அவனால் வெறுக்கவும் முடியவில்லை, தவிர்க்கவும் முடியவில்லை. அவன் வழியின் குறுக்கே அவள் நின்றாள். துணிவாகவும் வாத திறமையுடனும் நேருக்கு நேர் நின்று பேசிவிட்டாள் என்பதற்காக ஒருத்தியை வெறுப்பது நியாயமில்லை என்று அவன் மனத்திற்கே புரிந்தாலும் சுளீரென்று அறைந்தாற்போல் அவள் கூறிய வார்த்தைகளின் சூடு இன்னும் ஆறாமல் அவன் செவிகளில் இருக்கத்தான் செய்தது. அதை அவனால் மறக்கவே முடியவில்லை. அவள் பேசியிருந்த வார்த்தைகள் அவனுடைய நெஞ்சின் மென்மையிலே இன்னும் உறுத்தி கொண்டிருந்தன. அவள் கண்களின் பார்வையும் சிரிப்பின் நளினமும் அவனை சினம் அடைய விடாமல் தடுத்து கொண்டிருந்தன. அவள் அவன் முன் மண்டியிட்டு மன்றாடத் தொடங்கியிருந்தாள். கடைந்தெடுத்து திரட்டிய வெண்ணையாட் செய்தது போன்ற மென்மையும் குளிர்ச்சியும் வாய்ந்த இரத்தினமாலையின் கைவிரல்களை தன் பாதங்களின் மேல் உணர்ந்தான். அவன் வாதிடுவதில் இருந்த உறுதி வணங்குவதிலும் இருந்ததைக் கண்டு ஒரு கணம் அவன் அவளை புரிந்து கொள்ள முடியாமல் தயங்கினான். தன்னுடைய வார்த்தைகளுக்கு பதில் வார்த்தைகள் சொல்லி உடனே குத்தி காட்ட வேண்டும் என்ற ஆத்திரத்தில் அவள் இப்படி பேசியிருந்தாலும் இப்படி பேசுவதற்கு முன் அவள் தனக்காக சாதித்து கொண்டு வந்திருந்த சாதனைகளை அவனும் மதித்தே ஆக வேண்டியிருந்தது. சாதனைகள் மறுக்க முடியாமல் இருந்தன.
இறுதியில் வெற்றி பெற்றது அவள்தான். கால்களை பற்றி கொண்டு அவனிடம் மன்றாடி அவன் அங்கிருந்து வெளியேற முடியாதபடி தடுத்து விட்டாள். அவள் ஒரு கணிகையிடம் இருந்தே தீர வேண்டிய திறமைகள் அவளிடம் குறைவின்றி இருப்பதை இப்போது அவனால் நன்றாக விளங்கிக் கொள்ள முடிந்தது. பிறரை மயக்குவதும் மனத்தை மாற்றுவதும் வசப்படுத்தி கொள்வதும் ஆண் பிள்ளையின் பிடிவாதங்களை வெல்வதுமே ஒரு கணிகையின் திறமைகளானால் அவை அவளிடமும் இருந்தன. தன்னை அறியாமலே தான் அவளிடம் மயங்கியிருப்பதும் மாறியிருப்பதும் வசப்பட்டிருப்பதும் பிடிவாதத்தை தோற்றிருப்பதும் மெல்ல மெல்ல அவனுக்கே புரியத் தொடங்கியது. ஒரு கணிகையின் மாளிகையில் ஒரு நாள் தங்கியதிலேயே இப்படியாகுமானால் இன்னும் நாட்கணக்கில் இங்கே மறைந்து வசிக்க நேரிடுகையில் என்னென்ன ஆகுமோ என்று தயக்கமாக இருந்தது அவனுக்கு. அன்று பிற்பகல் வரை இளைய நம்பி அழகன் பெருமாளுடனோ குரலனுடனோ கூட பேசவில்லை. அவர்களும் அவனிடம் எதையும் கேட்க வரவில்லை. இரத்தினமாலை மட்டும் அவனை அளவுக்கும் அதிகமாகவே வினயமும் விருப்பமும் தெரிய ஓடியாடி உபசரித்து கொண்டிருந்தாள். அவனுடைய முகமலர்ச்சியையோ பாராட்டையோ பெறாத ஒருதலை பட்சத்துக்கு கைக்கிளை பிரியமாயிருந்தன அந்த உபசாரங்கள். அந்த கைக்கிளை பிரியத்தையே இரு பக்கத்து அன்பும் கலக்கும் பிரியமாக மாற்றலாம் என்ற நம்பிக்கை இரத்தினமாலைக்கு இருப்பதாக தோன்றியது. அவள் அயராமல் உபசரித்தாள். இதே நிலைமையில் சில தினங்கள் கழிந்தன. எவ்வளவு தான் உபசாரங்கள் இருந்தாலும் சிறை வைக்கப்பட்டு விட்டது போல் ஒரு மாளிகையின் உள்ளே இருக்க நேர்ந்தது குறையாகவே தோன்றியது அவனுக்கு. இப்படி முடங்கி கிடப்பதற்காகவா திருக்கான பேரிலிருந்து புறப்பட்டு வந்தேன்? களப்பிரர்களிடம் அடிமைப்பட்டு கிடக்கும் பாண்டிய நாட்டை மீட்டுக் கொள்வதற்கு செயலாற்ற முடியாமல் யாழிசையையும் அபிநயங்களையும் சந்தன நறுமணத்தையும் அனுபவித்து கொண்டு கூடல் மாநகரின் கணிகையர் வீதியில் ஓர் இல்லத்தில் இப்படி அகப்பட்டு போகவா என் தலையில் எழுதியிருக்கிறது? எதற்காக, யாருக்காக பயந்து நான் இங்கே அடைந்து கிடக்க வேண்டும்? ஆறிலும் சாவு, நூறிலும் சாவு. இந்த நாட்டு பண்பாடு சாவை வாழ்வின் முடிவாக ஒப்புக்கொள்வதில்லை. ஒரு வாழ்வின் முடிவுதான் மரணம் என்றால் இன்னொரு வாழ்வின் தொடக்கம்தான் சாவு. உடலும் ஆன்மாவும் சேர்ந்து உலகை அனுபவிப்பது ஒருவிதமான வாழ்க்கை என்றால் உடலை இழந்து ஆன்மாவினால் மட்டும் உலகை அனுபவிப்பதும் கூட மற்றொரு வகையாகத்தான் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்வை களப்பிரர் கூட்டத்துக்கு தர வேண்டும். முடியாவிட்டால் நானே அடைய வேண்டும் என்று எண்ணினான் அவன். நாட்கள் கழிய கழிய அந்த மாளிகையின் இசை ஒலி சலிப்பூட்டியது. பகலும் இரவும் அர்த்தமில்லாமல் வந்து போய்க் கொண்டிருந்தன. அழகன் பெருமாளும் அவனும் பேசுவதற்கு பொதுவாக எந்த விஷயமும் இல்லை. அவனோடு எதை பேசினாலும் அது ஒரு விவாதத்துக்கு தோற்றுவாயாகவே முடிவது வழக்கமாகி இருந்தது. குரலன் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சந்தனத்தை அரைத்து குவித்து அந்த மாளிகையையே மணக்க செய்து கொண்டிருந்தான். நாட்கள் பேச்சற்ற ஊமைகளாய் இயக்கமற்று முடம்பட்ட பொழுதுகளை உடையவையாய் கழிந்து கொண்டிருந்தன. ஒரு நாள் அந்த மாளிகையின் மற்றொரு பகுதியில் அடுக்கியிருந்த தமிழ் ஏட்டு சுவடிகளை அவனுக்கு காண்பித்தாள் இரத்தின மாலை. பழந்தமிழ் இலக்கியங்கள் அடங்கிய அந்த சுவடிகளை பார்த்ததும் அவனுக்கு நான்மாடக்கூடல் நகரத்தின் புகழ்பெற்ற தமிழ் சங்கம் நினைவு வந்தது. களப்பிரர் ஆட்சியில் தமிழ் மொழியும் தமிழ் புலவர்களும் தமிழ் நாகரிகமும் தமிழ் சங்கமும் பொலிவுடனோ புகழுடனோ இராதென்று தானே கணித்து கொள்ள முடிந்தாலும் கோநகரிலேயே வாழும் கணிகை இரத்தினமாலையிடம் அதை பற்றி தெரிந்து கொள்ள கருதி அவளை வினவினான். இளைய நம்பி, களப்பிரர் ஆட்சியில் தமிழ் சங்கத்தாரும் சங்கமும் புலவர்களும் என்ன ஆனார்கள்? நான் கோநகருக்கு வந்த பின்பு உன்னிடமோ அழகன் பெருமாளிடமோ சங்கத்தை பற்றியும் அதன் புகழ்பெற்ற புலவர்களை பற்றியும் இதுவரை இங்கே எதுவுமே கேள்விப்படவில்லை. ஏதாவது இருந்தால் அல்லவா கேள்விப்படுவதற்கு? கபாடபுரத்திலும் தென் மதுரையிலும் இருந்த புகழ்பெற்ற தமிழ் சங்கங்களை எல்லாம் கடல்கோள் அழித்தது என்றால் இதை களப்பிரர் ஆட்சியே அழித்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். முன்பு புலவர்கள் அமர்ந்திருந்த மண்டபங்களில் களப்பிரர்கள் இப்போது தங்கள் குதிரைகளை கட்டி இருக்கிறார்கள். ஏடுகளும் சுவடிகளும் குவித்திருந்த இடங்களில் எல்லாம் வாள்களையும் வேல்களையும் குவித்து விட்டார்கள். ஓலைகளில் எழுத்தாணிகள் கீறிய ஒலிகள் கேட்ட இடமெல்லாம் பாலிமொழி இன்று ஒலிக்கத் தொடங்கி விட்டது. ஆயிரங்காலத்து மொழி அழியும் போது அதை ஒட்டி வளர்ந்த எல்லா நாகரிகமும் நலியத்தான் வேண்டும் போல் இருக்கிறது. நலிந்தாலும் வளர்ந்தாலும் அது எதிர்காலத்திற்கு வரலாறு ஆகிறது. தமிழ் நாகரிக வரலாற்றில் தங்கள் காலத்தின் அடிமை முத்திரையாக களப்பிரர்கள் இருளை பூசியிருக்கிறார்கள். இரத்தினமாலை, இருளை எப்போதும் நான் முடிந்த முடிவாக ஒப்புக்கொண்டு ஏற்பதில்லை. ஒவ்வொரு இருட்டுக்கு பின்பும் ஒரு வைகறை உண்டு என்று திடமாக நம்புகிறவன் நான். நீங்கள் மட்டு மின்றி எல்லாருமே அப்படித்தான் நம்புகிறோம். ஆனால் கடந்த சில நாட்களாக வெளியே இரவும் பகலும் என்னென்ன நடைபெறுகின்றன என்பதை கூட அறிய முடியாமல் நாம் இங்கே முடங்க நேரிட்டதே. யாரிடமிருந்தும் எந்த செய்தியும் தெரியவில்லை. காரி, கழற்சிங்கன், சாத்தன், தேனூர் மாந்திரீகன், செங்கணான் ஆகிய நம் நண்பர்கள் என்ன ஆனார்கள் என்பதும் தெரியவில்லையே என்று கேட்டுக்கொண்டே சற்று முன்பு அங்கு வந்திருந்த அழகன் பெருமாள் காரிய கவலையோடு பேசினான். அந்த மாளிகையில் கழிந்த ஊமை நாட்களில் முதன் முதலாக அழகன் பெருமாள் தன்னிடம் மௌனத்தை கலைத்து கொண்டு பேச வந்திருப்பது இளைய நம்பிக்கு புரிந்தது. சில நாட்களாக அவனுக்கு தன் மீது ஏற்பட்டிருந்த மனத்தாங்கல் மாறி தன்னோடு மேலே என்ன செய்வது என்பது பற்றி பேச முன்வரும் நிலைமை இயல்பாக ஏற்பட்டிருப்பதை இளைய நம்பி வரவேற்றான் என்றாலும் அழகன் பெருமாளின் வினா அவனுள் கோபமூட்டியது. காரி, கழற்சிங்கன் முதலிய நண்பர்களை தேடவும் உயிருக்கு ஆபத்தின்றி பாதுகாக்கவும் நாம் விரைந்து ஆவன செய்ய வேண்டும் என்று கோட்டை கதவுகள் அடைக்கப்பட்ட போதிலிருந்து நான் விடாமல் உன்னிடம் வற்புறுத்தி வருகிறேன். அழகன் பெருமாள், அப்போதிருந்து நீதான் அவர்களை பற்றி கவலைக்கு இடமின்றி மறுமொழி கூறியிருக்கிறாய். அவர்கள் எவ்விதத்திலும் பத்திரமாக இந்த மாளிகைக்கு திரும்பி வந்து விடுவார்கள் என்று உறுதியளித்திருக்கிறாய். உன்னுடைய அளவுக்கு மீறிய தன்னம்பிக்கை எனக்கே வியப்பை அளித்திருக்கிறது. இப்போதோ நீயே என்னிடம் வந்து வேறுவிதமாக கேட்கிறாய். நான் என்ன மறுமொழி கூறுவது உனக்கு என்று சிறிது சினத்துடனேயே அழகன் பெருமாளை கேட்டான் இளைய நம்பி.